வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். மத்தள சர்வதேச விமான நிலையத்தின் நிர்வாகத்தை ரஷ்ய மற்றும் இந்திய நிறுவனங்களுக்கு வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம். கிளிநொச்சியில் மனித எச்சங்கள் மீட்பு. காசா குழந்தைகள் நிதியத்திற்கான நன்கொடைகள் ஜனாதிபதியிடம் கையளிப்பு. ஈத்தோக்காவே காட்டிக் கொடுத்தது வேலுகுமார் குற்றச்சாட்டு. பிள்ளையானை கைது செய்தால் உண்மைகள் வெளிவரும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் பின்னால் சர்வதேச சூழ்ச்சி இருந்ததாக தெரியவில்லை, பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவிப்பு. இலங்கை செய்திகளை தொடர்ந்து கனடா செய்திகள் ஒலிபரப்பாகும். இனி விரிவான இலங்கை செய்திகள். மத்தள சர்வதேச விமான நிலையத்தின் நிர்வாகத்தை ரஷ்ய மற்றும் இந்திய நிறுவனங்களுக்கு வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. கிளிநொச்சி பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முகமாலை பகுதியில் இன்று கன்னிவெடி அகற்றலின் போது மனித எச்சங்களுடன் கூடிய ஆடையொன்று இனங்காணப்பட்டுள்ளது. இதையடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டனர். தொடர்ந்து போலீசார் மாவட்ட நீதிவானின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்ற நீதிவான் இஸ்லாமாத் ஜெமீல் இன்று காலை சம்பவ இடத்திற்கு சென்று குறித்த மனித எச்சங்கள் மற்றும் மனித எச்சம் இனங்காணப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டார். தொடர்ந்து குறித்த பகுதியில் கன்னிவெடி அகற்றும் பணியாளர்கள் மூலம் கன்னிவெடி அகற்றும் பணியை முன்னெடுக்குமாறு கிடைக்கப்பெறுகின்ற எச்சங்கள் மற்றும் தடயங்கள் தொடர்பாக பழைய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் கவனத்திற்கு கொண்டு செல்லுமாறும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கிடைக்கப்பெற்ற மனித எச்சங்களை சட்ட வைத்திய அதிகாரி மூலம் பரிசோதனைக்கு உட்படுத்த அனுப்பி வைக்குமாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் எதிர்வரும் திங்கட்கிழமை சம்பவ இடத்தினை மீண்டும் சென்று பார்வையிடுவதாகவும் நீதவான் தெரிவித்துள்ளார். காசா மோதல்களில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக ஜனாதிபதியால் ஸ்தாபிக்கப்பட்ட காசா குழந்தைகள் நிதியத்திற்கான நன்கொடைகள் ஜனாதிபதியிடம் இன்று கையளிக்கப்பட்டன. கல்முனை கீதா ஜும்மா பள்ளிவாசல் அகில இலங்கை ஜம் இயத்துல் உலமா கிண்ணியா கிளை கல்முனை வலய கல்வி அலுவலகம் மற்றும் விளையாட்டு நிறுவனம் ஒன்று காசா சிறுவர் நிதியத்திற்கு நன்கொடைகளை வழங்கியுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நன்கொடைகளை கையளிப்பதற்கான நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர்களான வஜிர அபேவர்தன, எச் எம் எம் கரிஸ் மற்றும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் சரத்குமார் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர்.
அமைச்சுக்கள் மற்றும் அரச நிறுவனங்கள் ஒதுக்கிய நிதியிலிருந்து கிடைத்த ஒரு மில்லியன் அமெரிக்க டாலரை ஐக்கிய நாடுகள் சபையின் உத்தியோகபூர்வ பிரதிநிதிகள் குழுவூடாக பாலஸ்தீன அரசாங்கத்திடம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அண்மையில் கையளித்தார். எதிர்வரும் நாட்களில் அந்த நன்கொடை பாலஸ்தீன அரசாங்கத்திடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்படவுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் என்று இன்று ஒட்டுமொத்த பெருந்தோட்ட தொழிலாளர்களும் காட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளார்கள். இந்த நிலைமைக்கு இலங்கையை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவரும் பொதுச் செயலாளரும் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணி எம்பியான எம் வேலுகுமார் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை இரண்டாம் நாள் விவகாரத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இன்று பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை எரியும் பிரச்சனையாக மாறியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து ஒரு சதவீதம் அவர்களுக்கு சம்பள அதிகரிப்பு செய்யப்படவில்லை. பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் நடத்துகிறோம் என்று இன்று ஒட்டுமொத்த பெருந்தோட்ட தொழிலாளர்களும் காட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளார்கள். இந்த நிலைமைக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவரும் பொதுச் செயலாளரும் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும். தலைவர் அரசிடம் சலுகையை பெற, பொதுச் செயலாளர் கம்பெனிகளிடம் சலுகைகளை பெற இன்று தொழிலாளர்களுக்காக குரல் கொடுத்து அந்த தொழிலாளர்களின் நியாய சம்பளத்தை பெற்றுக் கொடுக்க முடியாத கம்பெனிகள் கண்டுகொள்ளாத நிலைமை ஏற்பட்டதற்கு இந்த இருவரும் பொறுப்பு கூற வேண்டும் என்றார். பிள்ளையாநம்பியை கைது செய்து விசாரணை நடத்தினால் இரண்டாயிரத்தி ஐந்து முதல் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் வரையிலான அனைத்து உண்மை தகவல்களையும் அறிந்து கொள்ளலாம் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற சபை ஒத்திவைப்பு வேளை இரண்டாம் நாள் விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அதன்போது அவர் மேலும் கூறுகையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் நடந்திருந்தாலும் அதனுடன் தொடர்புடைய குழுக்கள் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இந்த நாட்டில் செயற்பட்டு வந்துள்ளனர். இது தொடர்பில் அடிக்கடி கூறியிருந்தாலும் இதன் பாரதூரத்தன்மை தொடர்பில் புரிந்து கொள்ளாது இருக்கின்றனர். எவ்வாறாயினும் தற்போது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் நடந்த சம்பவம் ஒன்று தொடர்பில் மீண்டும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் புலனாய்வு பிரிவினால் மூன்று இனங்களையும் உள்ளடக்கிய புலனாய்வு குழு ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டில் இமானிய நெஞ்சங்கள் என்ற அமைப்பொன்று அமைக்கப்பட்டுள்ளது. போலீஸ் பாஜிஸ், ஆமி மொஹிதீன், கலீல் ஆகிய மூவரையும் உள்ளடக்கியதாக இந்த குழு அமைக்கப்பட்டுள்ளது. கலீல் என்ற நபர் ஜோசப் பரயாசிங்கத்தின் கொலை வழக்கில் சிறைக்கு சென்று விடுதலையானவர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் திருகோணமலையில் ஆறு வயது வர்ஷா என்ற சிறுமி பெற்றோரிடம் கப்பங்கோரி கடத்திச் செல்லப்பட்டு கொலை செல்லப்பட்டுள்ளார். இது தொடர்பில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் அமைப்பின் திருகோணமலைக்கு பொறுப்பான மேர்வின் என்பவர் கைது செய்யப்படுகின்றார்.
ஜனார்த்தனர், நிசாந்தன், ரெஜினால்டோ ஆகியோரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் பின்னர் கொலை செய்யப்பட்டுள்ளனர். போலீசாரின் பொறுப்பில் இருந்தபோதே உயிரிழந்துள்ளனர். இதேவேளை எட்டு வயது சிறுமியொருவரும் கப்பங்கோரி இரண்டாயிரத்தி ஒன்பதில் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டுள்ளார். அந்த சம்பவம் தொடர்பில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பின்னர் அவர்கள் நால்வரும் அரச படையினரால் கொல்லப்பட்டுள்ளார். புலனாய்வு பிரிவின் குழுவினர் தமது நோக்கத்திற்காக கப்பம்பெறும் செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளதுடன் அதன் பின்னர் கைது செய்யப்படுபவர்களை கொல்லும் செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளனர். இவ்வாறு பலர் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டுள்ளனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் பின்னால் சர்வதேச சூழ்ச்சி இருந்ததாக தெரியவில்லை என்று எதிர்க்கட்சி பிரதம கொறடாவான ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் கிரியெல்ல தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற சபை ஒத்திவைப்பு வேளை இரண்டாம் நாள் விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்தியாவில் இருந்து தகவல்கள் வந்துள்ளன. நிலந்த ஜெயத்தனவுக்கு வந்துள்ள போதும் அவரின் தொலைபேசியில் இருந்து தகவல்கள் அளிக்கப்பட்டுள்ளன. தகவல் தெரிந்தும் சம்பவங்கள் நடக்க இடமளிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் நடைபெற்ற பின்னர் கட்டுவாய்ப்பட்டிய சென்று தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று கோட்டாபய ராஜபக்ச கூறினார். அப்படித்தான் அவர் வந்தார். இந்தியாவை தாக்குதலுடன் தொடர்புபடுத்தி கூறுகின்றனர். ஆனால் இந்தியாவினாலேயே தாக்குதல் தொடர்பான தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளது. ஐந்து தடவைகள் தகவல்கள் வழங்கியுள்ளது. விடுதலை புலிகள் காலத்தில் இந்திய இராணுவத்தினர் இலங்கையின் பாதுகாப்புக்காக அவர்களின் உயிரையும் கொடுத்துள்ளனர். மோடி அரசாங்கம் முழு காலத்தையும் பொருளாதார அபிவிருத்திக்காகவே செயற்படுத்துகின்றது என்றார். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தொழிற்சங்க போராட்டம் நடத்துவதாக சொல்லி ரவுடித்தனம் காடைத்தனம் செய்கின்றதா என கேட்ட தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவரான மனோ கணேசன் எம்பி அறிவுரை வழங்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். கண்டி புலஸ்லாவையில் வேலுகுமார் எம்பி மீது ஈத்தோகா அங்கத்தவர்கள் மேற்கொண்ட தாக்குதல் முயற்சி தொடர்பில் வியாழக்கிழமை நடத்தப்பட்ட ஊடக சந்திப்பின் போது மனோ கணேசன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தனக்கு விடுக்கப்பட்ட கொலை அச்சுறுத்தல் தொடர்பில் முறைப்பாடு செய்யுமாறு அறிவுறுத்தியுள்ளேன். ஒரு மக்கள் பிரதிநிதி என்ற முறையில் அவரை தனது கடமைகளை செய்ய விடாமல் தடுத்த நபர்களின் அடையாளங்கள் காணொலியில் உள்ளன. அதன்படி அவர்களை உடன் கைது செய்து சட்ட நடவடிக்கை எடுக்கும்படியும் கூறியுள்ளேன் என்றார்.
நாடாளுமன்றத்திலே சி சிக்ஸ்டி ஃபோர் என்ற ஒரு பில் ஒன்று வருகிறது. அதாவது என்டிபி கட்சி சில கோட்பாடுகளை வைத்துக்கொண்டு அதன் அடிப்படையிலே மக்களுக்கு சேவைகள் பல செய்யக்கூடியதாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுவோம் என்று சொன்னதிலே ஒன்று ஃபார்மா கேர். இது என்ன ஃபார்மா கேர்? ஃபார்மா கேர் என்று சொல்லப்படுகிற போது குறைந்த வருவாய் பெறுகிறவர்கள், ஒரு குடும்பத்திலே தொண்ணூறாயிரம் டாலர் அல்லது அதற்கு கீழே வருவாய் பெற்றுக்கொள்கிறவர்களுக்கு சில இலவச மருந்து சேவைகள் பெற்றுக்கொள்வது சம்பந்தமான ஒரு மசோதா ஒன்று நாடாளுமன்றத்திலே இன்று சமர்ப்பிக்கப்படுகிறது. அதன்படி பார்க்கிற போது முதல் படியாக ரெண்டு முக்கியமான மருந்து சேவை சம்பந்தப்பட்ட விடயங்கள் கொடுக்கப்படுகிறது. அதிலே ஒன்று, இந்த டயபிட்டிஸாக இருக்கின்றவர்களை பொறுத்தமட்டிலே அவர்களுக்கு எக்கச்சக்கமான மருந்து செலவு வருகிறது. அதனை அவர்களுக்கு இலவசமாக கொடுக்கக்கூடிய சில ஒழுங்குமுறைகளின் முதல் படியாக இருக்கிறது. ரெண்டாவது, குறிப்பாக சொல்ல போனால் இந்த குடும்ப கட்டுப்பாட்டை ரெண்டு விதமாக வைக்கிறார்கள். ஒன்று, இந்த செயற்கை முறையிலே கொண்டம் போன்றவற்றை பாவிப்பது. இரண்டாவது, கருத்தடை மருந்துகளை பெற்றுக்கொள்வது. அந்த கருத்தடை மருந்து என்ற விடயத்திலும் அதனையும் இந்த குறைந்த வருவாய் பெறுகிறவர்களுக்கு இலகுவாக பெற்றுக்கொள்ளுகிற ஒழுங்குமுறைகள் இந்த சி சிக்ஸ்டி ஃபோர் பில்லிலே இருக்கிறது. அது படிப்படியாக குறைந்த வருவாய் பெறுகிறவர்களுக்கு பலவிதமான மருந்துகளையும் சேவைகளையும் பெற்றுக்கொள்ளுகிற நிலைப்பாடு சம்பந்தமான ஒரு மசோதா என்று நாடாளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்படுவது ஒன்று ஆக இருக்கிறது ஆகும். ஆகவே சில நாடுகளை பொறுத்தமட்டிலே அவர்கள் எவ்வளவு சம்பளம் எடுத்தால் என்ன, எடுக்காவிட்டால் என்ன, குறிக்கப்பட்ட காலத்துக்கு அவர்களுக்கு அரசாங்கம் யூனிவர்சல் கேராக கொடுத்து வருகிறது, காசு கொடுத்து வருகிறது. அப்படியான நிலைப்பாடு சில நாடுகளிலே பலத்து வெற்றி கண்டிருக்கிறது. ஆனால் மக்கள் தொகை கூடிய நாடுகளிலே அது கடினமானது ஒன்றாக இருக்கிறது. இப்போ நோர்வே, ஸ்வீடன் போன்ற நாடுகளிலே மக்கள் தொகை பெருசாக இல்லை, ஐந்து மில்லியன், பத்து மில்லியன். கனடாவிலே நாற்பது மில்லியன் மக்கள் வசிக்கிறார்கள். அமெரிக்காவிலே முன்னூற்றி முப்பது மில்லியன் மக்கள் வசிக்கிறார்கள். அமெரிக்காவை பொறுத்த மட்டுமே மருத்துவ சேவை சேவை மருந்துகளை விடுவோம், ஆப்ரேஷன் போன்ற பலவிதமான சேவைகளுக்கும் அவர்கள் காசு கட்டியே ஆக வேண்டும் அல்லது இன்சூரன்ஸ் பெற்று இருக்க வேண்டும் என்று இருக்கிறது. அது இன்னொரு வகையாக பார்த்து கொள்ளக்கூடியது ஒன்று ஆக இருக்கிறது. சரி, இப்படியாக இருக்கிற போது இந்த வகையிலே இந்த டென்டல் கேரையும் அவர்கள் சிறார்களுக்கும் முதியவர்களுக்கும் இலவசமாக கொடுக்கின்ற அந்த என்டிபி கட்சியினுடைய கோட்பாடுகளும் நடைமுறைக்கு இருப்பதாக இருக்கிறது. இந்த வகையிலே பார்க்கப்படுகிற போது கனடாவினுடைய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலே முப்பத்தி மூன்று தசம் ஏழு பில்லியன் டாலர் இதற்களுக்காக செலவழித்து கொண்டு இருக்கிறது. அது மாநில அரசாங்கத்தின் உடைய ஒரு செயல்பாடாக இருந்தாலும் மத்திய அரசாங்கம் இந்த இலவச சேவைகள் வருகிற போது அவர்களுக்கான ஒதுக்கீட்டிலே சற்று கூட்டி கொடுப்பதாக இருக்கிறது. மாநில அரசாங்கத்தின் கையிலே மட்டும் அந்த செலவினங்களை பொறுப்பாக விடுவதாக இல்லை.